ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா earth location and physical features, அதாவது இந்தியா மற்றும் தமிழ்நாடு, நம்மளுடைய இந்தியாவினுடைய இயற்கை அமைப்பு அண்ட் அதனுடைய பிரிவுகள் அண்ட் தமிழகத்தினுடைய இயற்கை அமைப்பு அதனுடைய பிரிவுகள் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய இந்தியா அப்படின்னா உலகின் ஏழாவது மிகப்பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தில் இரண்டாவது மிகப்பெரிய நாடாகவும் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரண்டு புள்ளி நான்கு சதவீதத்தை பிடித்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய இயற்கை அமைவுகள் எந்த மாதிரியான மலை பிரிவுகள், அதாவது மலை தொடர்கள், மலை குன்றுகள், தீவுகள், கடற்கரை சமவெளிகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப தக்கான பீடபூமிகள், இந்த மாதிரி எந்த மாதிரியான இயற்கை அமைவுகள் எந்தெந்த சைட்ல நம்மளுடைய இந்தியா மற்றும் தமிழ்நாடு பிடித்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்போ இந்தியா அப்படின்னு சொல்லும் போது வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு நான்கு இடங்கள்ல இருக்கும். என்னென்னா வடக்கே இமயமலை முகடு, நம்மளுடைய கம்பீரமான இமயமலை முகடு, அதாவது ஹிமாலயாஸ் பீக் அப்படின்னு சொல்லக்கூடியது அமைந்திருக்கு. அதே மாதிரி தெற்குல பாத்தீங்க அப்படின்னா the wonderful beaches, கடற்கரை, ஸோ பீச் அப்படின்றது இருக்கு. மேற்குல நம்மளுடைய இந்திய பாலைவனம் டெசர்ட் அப்படின்றது அமைந்திருக்கிறது. கிழக்குல நம்மளுடைய ஜியாகிரபிக்கல் நேச்சர், அதாவது புவியியல் தோற்றம், நம்மளுடைய ட்ரெடிஷ்னலா கொண்டாடக்கூடிய பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில அமைந்திருக்கக்கூடிய அந்த புவியியல் தோற்றங்கள் நம்மளுடைய நேச்சுரல் ஹெரிட்டேஜ்னு சொல்லக்கூடியது அமைஞ்சிருக்கு. அப்ப வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குல நம்மளுடைய இந்தியா சைட் ஆஃப்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சுதான் நம்மளுடைய இந்தியா ட்ரூலி இன்கிரெடிபிள் கண்ட்ரி அப்படின்றத சொல்றோம். ஸோ இந்த இயற்கை அமைப்புகள் அப்படின்னு சொல்லும் போது ஐந்து பிரிவுகளாக நமக்கு பிரிக்கிறாங்க. நம்மளுடைய இயற்கை அமைப்புகளை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கிறாங்க? ஐந்து. வடக்கு மலைகள் நார்த்தன் மவுண்டைன்ஸ், வடபெரும் சமவெளிகள் நார்த்தன் பிளைன்ஸ், தீபகற்ப பீடபூமிகள் பெனிசுலர் பிளான்டூ, கடற்கரை சமவெளிகள் கோஸ்டல் பிளைன்ஸ் அண்ட் தீவுகள் த இஸ்லாண்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மலைகள் அப்படின்னும் போது அதுல என்ன மாதிரி மலைகள் இருக்கும்? அதுல பாத்தீங்கன்னா டிரான்சிஸ் மலைகள் இருக்கும், அண்ட் ஹிமாலயாஸ் இருக்கும், பூர்வாஞ்சல் இருக்கும். வடபெரும் சமவெளிகள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ள என்ன மாதிரியான சமவெளிகள் இருக்கு? நமக்கு பாங்கர் இருக்கும், அதே மாதிரி டாங்கர் இருக்கும், ஸோ நமக்கு தராய் அப்படின்றது இருக்கும், காதர் சமவெளிகள், டெல்டா பகுதிகள் இருக்கும். ஸோ இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். தீபகற்ப பீடபூமின்னு சொல்லும்போது நமக்கு அதுக்குள்ள என்னென்னலாம் இருக்கும்? தக்கான பீடபூமிகள் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்க போறோம். கடற்கரை சமவெளிகள் மீன்ஸ் நமக்கு ஈஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்ன் அப்படி கிழக்கு மற்றும் மேற்கு அப்படின்ற கடற்கரை சமவெளிகள் தான் இருக்கு, அதை பிரிச்சிருப்பாங்க. தீவுகள் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகள் அண்ட் லட்சத்தீவுகள். இரண்டு தீவுகள் தான் பெரிய தீவுகள் நம்மளுடைய இந்தியாவிலேயே. அந்தமான் அண்ட் நிக்கோபார் அப்படின்னு சொல்லும்போது ஐநூற்றி எழுபத்தி இரண்டு தீவு கூட்டங்களை கொண்டிருக்கக்கூடியது வங்காள விரிகுடாவில். அதே மாதிரி லட்சத்தீவு அப்படின்றது இருபத்தி ஏழு தீவு கூட்டங்களை கொண்டிருக்கிறது அரபிக்கடல்ல. ஓகேவா? ஸோ இந்த ஐந்து பிரிவுகள், அதாவது வடக்கு மலை, வடபெரும் சமவெளி, தீபகற்ப பீடபூமி, கடற்கரை சமவெளிகள், தீவுகள், இந்த ஐந்து டாபிக் தான் இன்னையோட கிளாஸ்ல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். கண்டினியூவா கிளாஸை வாட்ச் பண்ணுங்க. ஓகேவா?